அனைவருக்கும் வணக்கம். தினம் ஒரு திருக்குறள். பொருட்பால் நட்பியல். அதிகாரம் 93, கள்ளுண்ணாமை. குறள் எண் 924. நாண் என்னும் நல்லாள் புறம் கொடுக்கும் கள் என்னும் பேணாப் பெருங்குற்றத்தார்க்கு. நாண் என்னும் நல்லாள் புறம் கொடுக்கும் கள் என்னும் பேணாப் பெருங்குற்றத்தார்க்கு. யாவரும் இகழும் கள்ளுண்ணும் குற்றமுடையவரை நாண் என்று சொல்லப்படும் நல்லாள் பார்ப்பதற்கு அஞ்சி எதிரே நிற்காமல் செல்வாள். யாவரும் இகழும் கள்ளுண்ணும் குற்றமுடையவரை நாண் என்னும் சொல் என்று சொல்லப்படும் நல்லாள் பார்ப்பதற்கு அஞ்சி எதிரே நிற்காமல் செல்வாள். குறள் வழி நடப்போம், வாழ்வின் உன்னத நிலையை அடைவோம். நன்றி, வணக்கம்.